வாராகி, என் அன்பு குழந்தையே, என்னுடைய அழகான தங்கமே, வாழ்க்கையில் சில விஷயங்களை நினைத்து நீ கவலைப்படுகிறாய். உன்னுடைய வாழ்க்கை தான் உனக்கு மிக மிக பெரிய பாரமாகவே இருக்கிறது. சில சமயம் அதுதான் சந்தோஷத்தையும் தருகிறது, சில சமயம் அதுதான் உனக்கு கவலையும் தருகிறது. இந்த வாராகியை நம்பி நீ வந்து விட்டாய். என்னுடைய வாழ்க்கையானது ஒரு நிலையானதாகவே அல்ல அம்மா. சந்தோஷமாகவும் ஒரு சில சமயம் இருக்கிறது, அதுவே ஒரு சில சமயம் மிக மிக வருத்தத்தையுமே தருகிறது என்று நீ நினைத்து மிக மிக வருத்தப்படுகிறாய். உன்னுடைய கண்ணீரை துடைத்து வைக்கவும் உன்னுடைய வாழ்க்கையில் எல்லா விதமான ஐஸ்வர்யத்தையும் தரத்தான் நான் நினைக்கிறேன். முதலில் ஐஸ்வர்யங்களை தருவதற்கு முன்பு உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கும் கண்ணீரை துடைத்து வைக்கிறேன். முதலில் கண்ணீரை துடைத்து வைத்தால்தான் அதை உன்னுடைய வாழ்க்கையில் ஐஸ்வர்யங்கள் வரும் பொழுது சந்தோஷமாக இருக்கும், நிம்மதிகள் கொடுக்கும். கண்ணீர் என்பது உன்னுடைய வாழ்க்கையில் முழுமையான நேரமாக இருக்கிறது. சிலர் இரவு அழுவார்கள், சிலர் தேவைப்படும் பொழுது அழுவார்கள். ஆனால் உன்னை பொறுத்த வரைக்குமே சரிதான், எப்பொழுதுமே அழுது கொண்டுதான் இருக்கிறாய். ஒவ்வொரு நாளுமே ஒன்று தெரிந்து அழுகிறாய், இல்லை என்றால் மனதுக்குள் போட்டு அழுது கொண்டு இருக்கிறாய். வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு பயமான ஒரு கட்டத்தில் இருக்கிறாய். ஆனால் நான் ஒரு விஷயத்தை சொல்கிறேன், பயப்படாதே. வாழ்க்கையில் எதை நினைத்தும் பயப்படாதே. உன்னுடைய வாழ்க்கையில் நீ பயந்தால்தான் அந்த கவலைக்கே ஓ இவள் நம்மை பார்த்து பயப்படுகிறாள் என்று மேலும் மேலும் கஷ்டத்தை தரும். அதனால் எதையும் நினைத்து பயப்படாதே. பணம் இல்லையா பயப்படாதே. கஷ்டம் வருகிறதா பயப்படாதே. நீ கஷ்டப்படப்படதான், நீ பயப்பட பயப்படதான் கஷ்டத்திற்கு சந்தோஷமாகி இன்னும் இன்னும் கஷ்டத்தை கொடுக்கும். நான் தான் வாராகியிடம் சொல்லிவிட்டேனே, வாராகி பார்த்துக் கொள்வாள் என்று விட்டுவிடு. வாராகி இருக்கும் பொழுது உன்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு நன்மைகள் நடக்கும். எந்த ஒரு நிலையிலும் வாழ்க்கையில் எந்த ஒரு நிமிஷமாக இருந்தாலும், அது இரவாக இருந்தாலும் சரி, பகலாக இருந்தாலும் சரி, என்ன மாதிரியான நேரமாக இருந்தாலும் சரி, உனக்கு ஒரு ஆபத்து, உனக்கு யாராவது ஒரு ஆபத்து தருகிறார்கள் என்றால் வாராகி அந்த இடத்தில் இருப்பேன். உனக்காக எல்லா விதமான உதவிகளையும் செய்வேன். நிறைய நேரம் நிறைய கஷ்டங்களை பட்டு விட்டாய், நிறைய நேரம் நிறைய அவமானங்களை பட்டு விட்டாய். அது பட்டதுக்கு அனைத்திற்கும் காரணம் உனக்கு பணம் இல்லை என்ற ஒரே ஒரு விஷயம்தான். பணம் இருந்தால்தான் இங்கு அனைவரும் மதிப்பார்கள் என்பதை இந்த கஷ்டத்திலிருந்து நீ தெரிந்து கொண்டாய் அல்லவா? கஷ்டம் வரும் பொழுதுதான் யார் யார் எப்படிப்பட்டவர்கள், என்னென்ன மாதிரியானவர்கள் என்று தெரிய வருகிறது. அதுதான் சொல்கிறேன், பணத்தை வைத்துத்தான் இங்கு எல்லோரும் மதிப்பு. பணம் இல்லை என்றால் இங்கு யாருக்கும் மதிப்பு கிடையாது. ஒரு விஷயத்தை தெரிந்து கொள்ளுங்கள். படாத பாடுபட்டு விட்டீர்கள். வாழ்க்கையில் நீங்கள் துவண்டு விட்டீர்கள்.
அதெல்லாம் உங்களுக்கு பாடங்களே. சீக்கிரமாக உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு அற்புதம் நடக்கும். பொன்னான என்னுடைய பிள்ளைக்கு அனைத்துமே நல்லதாக நடக்கும். பாரம் குறைந்து பல ஏற்றங்கள் வந்து நீயே உன்னுடைய வாழ்க்கையை பார்த்து இது நம் வாழ்க்கையா என்று பிரமிக்கும் அளவுக்கு உன்னுடைய வாழ்வில் மிகப்பெரிய ஒரு அற்புதமும் அதிசயமும் நடக்கும். இது நான் இப்பொழுது சொன்னால் நீ நம்ப மாட்டாய், அது எனக்கும் தெரியும். ஆனால் நடக்கும் பொழுது நீ நிச்சயமாக நம்புவாய். வாராகி என்று சொன்னாலே நமக்கு அது நடந்து விட்டதே என்று நீ அப்பொழுதுதான் நம்புவாய். நம்பு, நம்பு. உன்னுடைய வாழ்க்கையில் என்ன வேண்டுமோ அதை என்னிடம் கேள். சரியான நேரம் வரும் பொழுது கட்டாயமாக தருவேன். நீ ஒரு நேரத்தை மனதில் வைத்திருப்பாய், அது சரியான நேரம் கிடையாது. ஆனால் நான் ஒரு நேரத்தை குறித்து வைத்திருக்கிறேன், அது சரியான நேரம். அந்த நேரத்தில் அனைத்து விஷயங்களும் உன் வாழ்வில் நடந்திடும். அற்புதங்களும் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கும். இப்பொழுது நீ சோர்ந்து போய் நிற்கிறாய். அதனால் வாழ்க்கையே சோர்ந்துவிடும், வாழ்க்கையில் நாம் முன்னேற மாட்டோம் என்று மட்டும் நினைக்காதே. வாழ்க்கையில் நீ முன்னேறுவாய். அடுத்த அடுத்த கட்டங்கள் உன் வாழ்க்கையில் நீ செழித்து தான் நிற்பாயே தவிர ஒரு நாளும் சோர்ந்து போக மாட்டாய். புரிகிறதா? நம்பிக்கை இருந்தால் இந்த வாராகியை தொடர்ந்து வணங்குங்கள். நம்பிக்கை இல்லை என்றால் இந்த வாராகி உங்களுக்கு நல்லது செய்த பிறகு வணங்குங்கள். ஏதோ ஒரு விஷயம் உங்களுடைய வாழ்க்கையில் நான் நம்பிக்கையாக தர வேண்டும் அல்லவா? உங்களுக்கு நான் நம்பிக்கையாக ஒரு விஷயத்தை மட்டும் இந்த நேரத்தில் தருகிறேன். உன் வாழ்க்கையானது இப்பொழுது இருக்கும் நிலையிலிருந்து அடுத்த கட்டமாக சந்தோஷமாக ஒரு கட்டத்திற்கு மாறும். பெரிய அளவில் உன்னுடைய எதிர்பார்ப்புகள் நிச்சயமாக நடக்கும். கவலை என்பது உன்னுடைய வாழ்வில் ஒரு நாளும் அவசியமல்ல. உன்னுடைய வாழ்க்கைக்கு அவசியமானது பொறுமை, நம்பிக்கை, பயமில்லாமல் இருப்பது. புரிகிறதா? தோற்றுவிடுவோமோ என்று நினைக்காதே. அப்படி இருந்தால் தோற்றுதான் போவாய். ஜெயிப்போம். எத்தனை சோதனைகள் வந்தாலும் நிச்சயமாக ஜெயிப்போம். வாழ்வில் நமக்கான ஒரு இடத்தை பிடிப்போம் என்று நம்பு. நம்பிக்கை மட்டுமே ஒருவனுடைய வாழ்வில் மிகப்பெரிய ஒரு உச்சத்தை அடைய வைக்கும். சிரித்து சிரித்து பேசுபவன் நல்லவனும் அல்ல, அதே மாதிரி கோபமாக பேசுபவன் கெட்டவனும் அல்ல. புரிகிறதா? யார் யார் எப்படி என்பதை நீ இப்பொழுது உன்னுடைய வாழ்நாள் கஷ்டத்தில் இருக்கும் பொழுது புரிந்து கொண்டாய். யாரெல்லாம் நீ நல்லவன் என்று நினைத்தாயோ அவனெல்லாம் கெட்டவனாக மாறினான். யாரெல்லாம் கெட்டவன் என்று நினைத்து கொண்டு இருந்தாயோ அவனெல்லாம் நல்லவனாக மாறினான்.
இதிலிருந்து உன்னுடைய வாழ்க்கையில் இந்த கர்மவினை உன்னை இந்த அளவுக்கு பாடாப்படுத்தியதில் நீ தெரிந்து கொண்டது மனிதர்கள் என்றால் என்ன, பணம் என்றால் என்ன, வாழ்க்கையில் இது இரண்டும் என்றால் என்னவென்பதை நீ புரிந்து கொண்டாய். பணமில்லை என்றாலும் யாரும் மதிக்க மாட்டார்கள். அதே சமயம் உன்னுடைய வாழ்க்கையில் இத்தனை நாள் சிலரை தப்பாக கணக்கு போட்டு வைத்து விட்டோமே என்றும் நீ எல்லாவற்றையும் கண்டுபிடித்தாய். வாழ்வில் நீ தோற்று போய் நிற்கும் ஒவ்வொரு காலகட்டத்திலும் உனக்கு நான் துணை இருந்திருக்கிறேன். நிச்சயமாக இதற்கு மேல் உன்னுடைய வாழ்க்கையில் தோற்று போகும் ஒரு விஷயம் கூட நடக்காது. நன்மைகளும் சகல ஐஸ்வர்யங்களும் எதிர்பார்த்த விஷயங்கள் நடக்கவில்லை, எதிர்பார்க்காத விஷயங்கள் தான் நடக்கிறது என்றும் நீ மனம் ஆனது சோர்ந்து போகக்கூடாது. எதுவாக இருந்தாலும் வாழ்க்கையில் ஒரு நிலையான ஒரு நம்பிக்கை வேண்டும். நம்பிக்கை இருப்பவன் மட்டுமே வாழ்க்கையில், பயம் இல்லாதவன் மட்டுமே வாழ்க்கையில் முன்னேற முடியும். எல்லா இடத்திலும் உனக்கு நம்பிக்கை கொடுக்கவும் உன்னை தூக்கிவிடவும் இந்த வாராகி இருக்கிறேன். தோற்று போவோம் என்று நினைக்காதே, நிச்சயமாக ஜெயிப்பாய். வாழ்வில் நீ நிச்சயமாக ஒரு நல்ல ஒரு இடத்திற்கு நீ உயர்வாய். இது நான் உனக்கு கொடுக்கும் ஒரு வரமாகும். இனிமேல் நீ தொட்டது அனைத்தும் துவங்கும். வாழ்க்கையில் தடையாக இருந்த அனைத்தும் நிச்சயமாக தடைகள் உடைந்து பெரிய அளவுக்கு வெற்றியின் பாதையில் போய் நிற்கும். காலம் முழுவதும் உன்னை கஷ்டப்படுத்தி கொண்டே இருந்த உன்னுடைய வாழ்க்கை இனிமேல் உனக்கு இஷ்டம் போலவே நடத்தி தரும். எப்பொழுதும் இந்த வாராகி இருக்கிறேன் என்ற நம்பிக்கையோடு ஒவ்வொரு காலகட்டமும் நகர்ந்து கொண்டே இருங்கள். வாராகி இருக்கிறேன் எப்பொழுதும். ஜெய் வாராகி.